வீடு கட்டணுமா? அதுக்கு தேவையான பொருட்கள் எங்க வாங்கணும்னு தெரியலையா? கவலையை விடுங்க, இருக்கவே இருக்கு Sri Murugan hardwares and Bharat and co. இவங்க கிட்ட வீடு கட்ட தேவையான செங்கல், சிமெண்ட், இரும்பு கம்பின்னு ஏ டு இசட் பொருட்கள் எல்லாமே இருக்கு. Sri Murugan hardwares and Bharat and co, number seven B, Gangaiamman கோயில் தெரு, ஜாஃபர்கான் பேட், சென்னை ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணு. Phone number nine triple four one eight zero triple eight and double nine four one six eight zero triple eight.
Hello மக்களே, லாஸ்ட் வீடியோ டெக்னிக்கல் இஷ்யூவால டெலீட் ஆயிடுச்சு. அதுக்கு எல்லாரும் எங்களை மன்னிச்சிடுங்க. அந்த வீடியோவை நாங்கள் திரும்பி அப்லோட் பண்ணுவோம். வழக்கம் போல இன்னைக்கும் ஒரு முக்கியமான செய்தியோடு தான் நான் வந்திருக்கேன். அந்த விஷயம் என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன திருக்குறள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இதுக்கான அர்த்தம் நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். அன்பில்லாத மக்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாமே எனக்கு தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவாங்க, ரொம்ப சுயநலமா இருப்பாங்க. ஆனா அன்புடைய மக்கள், உள்ளத்தால அன்பா இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மக்கள் எப்படின்னா தன்னுடைய உடல், உயிர் எல்லாமே வந்து மத்த எல்லாருக்குமே சொந்தம். அதாவது தனக்காக இல்லாம பிறர்க்காக யோசிப்பாங்க. அது போலதான் நம்ம சூப்பர் ஸ்டாரும் எந்த ஒரு விஷயமும் எனக்கானது இல்லை, என்னை சுத்தி இருக்க மக்களுக்கானது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் சிவன் பார்க்கின் நம்பர் ஒன் யோகா மையமான பதஞ்சலி யோகா மையத்துல இன்னைக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து t. Shirt விநியோகம் பண்ணிருக்காரு. அதுவும் எப்படின்னு பாத்தீங்கன்னா, தான் கூட இருக்கிற எல்லாரையுமே சமமா பாக்குறேன் அப்படின்றதுக்கு சான்றா எல்லாரையும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம பதஞ்சலி யோகா மையத்துக்கு வந்து t. Shirt விநியோகம் பண்ணிருக்காரு. எல்லாரையும் சமமா பார்க்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், பார்க்கும்போது கூட எல்லாரும் சமமா தெரியணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக நம்ம சூப்பர் ஸ்டார் t. Shirt விநியோகம் செஞ்சிருக்காரு. உண்மையாவே இது எவ்வளவு பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த யோகா சென்டர்லயும் இந்த மாதிரி கொடுத்து நான் பார்த்தது இல்லை. அப்படியே கொடுத்தாலும் அதுக்கு மக்கள் கிட்டேயே பணம் வாங்கிப்பாங்க. இந்தாங்க நான் வந்து t. Shirt இந்த மாதிரி கொடுக்குறோம், நீங்க எல்லாருமே வந்துட்டு நீங்க இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணிருக்காருன்னா, நீங்க யாரும் எதுவும் செய்ய தேவையில்லை, உங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் தூய்மையா வச்சுக்கோங்க, ஆரோக்கியமா வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன வேணுமோ நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி இறங்கி வேலை செய்யறாரு நம்ம சூப்பர் ஸ்டார். மக்களுக்கு கஷ்டம்னா கை கொடுக்கறதுலயும் சரி, எல்லாரையும் சமமா பாக்குறதுலயும் சரி, இந்த உயர்ந்த உள்ளம் நம்ம சூப்பர் ஸ்டார் கிட்ட தான் நான் பாக்குறேன். மத்த யோகா சென்டர்ஸ்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, டி ஷர்ட்டை கொடுத்தாலும் அதுக்கு பே பண்ணிட சொல்லுவாங்க, இந்த மாதிரி பே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம சூப்பர் ஸ்டார் மக்கள் ஆரோக்கியமா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே எல்லாமே எடுத்து போட்டு செய்யறது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியுது. இது போன்ற உயர்ந்த உள்ளம் இருக்கும் மனிதர்கள் சிலரே. இப்போ நம்ம எல்லாரும் நம்ம சூப்பர் ஸ்டாரை எவ்வளவு பத்திரமா பாத்துக்கணும். இந்த டி ஷர்ட்ஸ் எல்லாமே நம்ம சூப்பர் ஸ்டார் கையால யார் யாருக்கெல்லாம் விநியோகம் பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூத்த யோகாச்சாரியா சத்யநாராயணன் வகுப்பின் போது இந்த டி ஷர்ட்ஸ் எல்லாம் விநியோகம் செய்யப்பட்டது. நம்ம சூப்பர் ஸ்டார் கையால யார் யாருக்கெல்லாம் t-shirt கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மூத்த ஆசிரியர் சத்யநாராயணன், மூத்த தளபதி தில்லை பாண்டியன், சின்ன தளபதி கிருஷ்ணகுமார், மூத்த யோகி கோவிந்தசாமி, கார்த்திகேயன், திலகவதி, மாதேஸ்வரி மற்றும் சேஷு மாமா இவர்கள் அனைவருக்குமே நம்ம சூப்பர் ஸ்டார் கையால டி ஷர்ட்டை வழங்கியிருக்காரு. எதையாவது எதிர்பார்த்து செய்யற இந்த காலத்திலையும் எதையுமே எதிர்பார்க்காம மக்களுடைய நலனை மட்டுமே சிந்திச்சு சிந்திச்சு நல்ல நல்ல விஷயங்களை செய்யறனாலதான் எப்பவுமே இவர் நமக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, இப்போதைக்கு தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் யோகா மையமா பதஞ்சலி யோகா மையத்தை கொண்டு வந்தது இல்லாம இந்தியாவின் நம்பர் ஒன் யோகா மையமா பதஞ்சலி யோகா மையம் இருக்கணும்ன்ற குறிக்கோளோட செயல்படுறாரு. உண்மையாவே இது பாராட்டக்கூடிய விஷயம். ஆனா அது மட்டும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாரும் அவர் கூட சேர்ந்து ஒத்துழைக்கணும், பயணிக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. இந்த டி ஷர்ட் அறிமுக விழாவிற்கு உறுதுணையாக இருந்த மூத்த தளபதி தில்லை பாண்டியன் அவர்களுக்கும் சின்ன தளபதி கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும் நம்ம சூப்பர் ஸ்டார் சார்பாகவும் Mister N P R T V channel சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நம்ம சூப்பர் ஸ்டார் இது போல சாதனைகள் செய்ய அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போன வீடியோல நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு பாராட்டு விழா வச்சதுல நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு பாராட்டு விழா நடத்தினதுல மூத்த தளபதி தில்லை பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு பாட்டு பாடியிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டாருக்காக. அந்த சாங்கையும் கண்டிப்பா நம்ம எல்லாரும் கேட்கணும். நம்ம சூப்பர் ஸ்டாருக்காக பாட்டு பாடியிருக்காரு, அந்த பாடலும் உங்களுக்காக. நம்ம சூப்பர் ஸ்டார் மென்மேலும் சாதனைகள் புரியவன் இது போல நல்ல நல்ல விஷயங்களை மென்மேலும் செய்ய நம்ம சூப்பர் ஸ்டாரை மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சத்யா வெங்கடேசன். பாய் பாய். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Mr N P R T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதாவது இதில் பாராட்டு வாசகத்தை படிக்கிறேன். உலகுக்கு ஒளி கொடுப்பவன் உதயசூரியன், எங்கள் பதஞ்சலி யோகா குழுவிற்கு ஒளி கொடுப்பவன் ராமச்சந்திரன். பண்பானவன், அன்பானவன், பாசம் கொண்டவன், அனைவரையும் அரவணைக்கும் நேசம் கொண்டவன், நட்புக்கு கை கொடுப்பவன், உரிமைக்கு குரல் கொடுப்பவன்.
ஹலோ, எங்கம்மா இருக்க? எந்த இடத்துல இருக்க?
பதஞ்சலி எனும் தேவை காக்க சேயை காக்க தாயை போல் வந்த பாசம் நிறைந்தவன்.
இல்லை, இங்கே யோகா சென்டருக்கு வா, பக்கத்தில் வா,
சிவராத்திரி திருவிழாவை சிவனே போற்றும் அளவுக்கு சிறப்பாக நடத்திய சிவனின் தூதன், சிவன் பார்க்கின் நாயகன், தனக்கென்று தனித்தன்மை கொண்ட எங்கள் யோகா குழுவின் காணத் தலைவன், தன்னிகரில்லா தர்ம தலைவன் ராமச்சந்திரன்.
பக்கத்தில் வா, யோகா சென்டர் பக்கத்தில் சேர்ல பாரு. இங்கே வா, ஒரு நிமிஷம் வா, என்ன நடக்குதுன்னு பாரு, வா. இங்கே வா, இங்கே வா, எங்கே இருக்க நீ சொல்லு.
வாழ்க நீ நூறாண்டு, வளர்க நீ வளமோடு.
வாழ்க வாழ்க.
நன்றி. நமது கவிஞர் ஜோதி அரசு சிறப்பான ஒரு மகுடம் மகுடம் சூட்டப்பட்டிருக்கிறது. அற்புதமான ஒரு மணி மகுடம், முத்துக்கள் பொட்டுகளாலான மணி மகுடம் சூட்டப்பட்டிருக்கிறது நமது.
பேரில் கண்ணம் பாடியொரு வனத்தென்றல் தாலாட்ட, கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி பேர் பெற்று அகன்ற காவிரியாய் பின் நடந்து கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனிக்கருணை காவிரி போல் எங்கும் இடமெல்லாம் பேர் நிறுத்தி தேர் நிறுத்தி கல்லும் கனியாகும் கருணையாய் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் யோகாவின் இதயக்கனி இதயக்கனி இதயக்கனி, நீங்க நல்லா இருக்கணும் யோகா முன்னேற, இந்த பூங்காவில் உள்ள யோகிகளின் ஆரோக்கியம் முன்னேற நல்லா இருக்கணும் வாழ்வு முன்னேற.
வள்ளலே இதயக்கனி இதயக்கனி, நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. இங்கே இல் உள்ளவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கணுமே கண்ணு முன்னாலே.
ஓ.
நீங்க இங்கே உள்ளவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கணுமே கண்ணு முன்னாலே.
அதாவது அவர் திரியப்பாண்டி அவர்கள் இப்போது தமது அன்பின் வெளிப்பாடாக பாராட்டும் விதமாக ஒரு பூஞ்சுவாலை கற்குத்தவளை அறிவிக்கிறார்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு.
அவர் ஒரு